காரைக்காலில் கடலில் குளித்த இரண்டு மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டத்தை சார்ந்த சிவக்குமார் என்பவர் தனது குடும்பத்தோடு காரைக்கால் கடற்கரைக்கு சுற்றுலா வந்துள்ளார். அப்போது ஸ்ரீ விஷ்ணு வயது பதினேழு மற்றும் அவரது சகோதரி பிரியதர்ஷினி வயது பதினைந்து கடலில் குளித்துக் கொண்டிருந்த போது திடீரென்று அலையில் சிக்கியுள்ளனர். உடனடியாக அருகில் இருந்த போலீசார் மற்றும் உறவினர்கள் இருவரையும் தேடும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது பிரியதர்ஷினி மயக்கத்துடன் மீட்கப்பட்டு காரைக்கால் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் ஸ்ரீ விஷ்ணு பாறையில் சிக்கி உயிரிழந்தார். உடனடியாக அவரது உடலை கைப்பற்றி போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். அதேபோல காரைக்கால் அடுத்து பூத்துறை சமவபுரம் பகுதியை சார்ந்த ரமேஷ் என்பவரது மகன் நிசன்ராஜ் வயது பதினேழு, பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். அவர் தனது நண்பர்களோடு காரைக்கால் கடற்கரையில் என்று குளித்துக் கொண்டிருந்த போது அலையில் சிக்கி உயிரிழந்துள்ள நிலையில் கரை ஒதுங்கினார். இதனையடுத்து அவரது உடலையும் காரைக்கால் போலீசார் மீட்டு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்துள்ளனர். காரைக்கால் கடற்கரையில் இரண்டு மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பகுதி நேர வேலை கிஃப்ட் பார்சல் அனுப்பியதாக கூறி புதுவையில் ஐந்து பேரிடம் ரூபாய் பதிமூன்று புள்ளி தொன்னூறு லட்சம் மோசடி செய்த கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். puducherry நெல்லித்தோப்பு பகுதியை சார்ந்தவர் செந்தில் வேலன். இவருக்கு டெலிகிராம் மூலமாக ஒருவர் தொடர்பு கொண்டு ஆன்லைன் மூலமாக பகுதி நேர வேலை உள்ளதாக கூறியுள்ளார். இதனை நம்பி செந்தில்வேலன் டாஸ்க் விளையாட்டு விளையாடினார். பிறகு நாளடைவில் பணம் செலுத்த வேண்டும் என்று கூறியதால் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக ரூபாய் ஒரு லட்சத்து முப்பத்தி ஓராயிரம் பணம் செலுத்தி ஏமாந்தார். அதேபோல கதிர்காமம் பகுதியை சார்ந்த புவனேஷ் என்பவரிடம் ரூபாய் எண்பதாயிரம் மோசடி செய்துள்ளனர். காரைக்காலை சார்ந்த பஷீர் அகமது என்பவருக்கு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்ட நபர் கடன் தருவதாக கூறி ரூபாய் எழுபத்தி எட்டாயிரத்து ஐநூறு ஆன்லைன் மூலமாக மோசடி செய்தனர். மேலும் காரைக்கால் சிவகுமார் என்பவரிடம் மகள் மகாலட்சுமிக்கு அவரது நண்பர்கள் மூலமாக லண்டனிலிருந்து கிஃப்ட் பார்சல் அனுப்பியுள்ளதாக இணைய வழி மோசடிக்காரர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதனை நம்பி மகாலட்சுமி ரூபாய் பதினோரு லட்சத்தை ஆன்லைன் மூலமாக அவர்களுக்கு செலுத்தி ஏமாந்தார். puducherry பிருந்தாவனம் பகுதியை சார்ந்தவர் ஆனந்தசேகர். இவர் தவறாக ஆன்லைன் மூலமாக ரூபாய் அறுபது ஆயிரம் பணத்தை மர்ம நபர் ஒருவருக்கு அனுப்பியுள்ளார். பிறகு இந்த பணத்தை திருப்பி கேட்டபோது அவர் கொடுக்காததால் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். இது சம்பந்தமாக சைபர் கிரைம் போலீசார் வழக்கை விசாரித்து வருகின்றனர்.
புதுச்சேரியில் பெட்ரோல் டீசல் விலை உயர்வு இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. இதற்கு அதிமுக உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் தற்போது வாகன ஓட்டிகள், ஆட்டோ தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி மாநிலத்தில் ஜனவரி ஒன்று முதல் பெட்ரோல் டீசல் விலை உயர்த்தப்படும் என்று கடந்த சில தினங்களுக்கு முன்பு புதுச்சேரி அரசு அறிவித்திருந்தது. இதற்கு அதிமுக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததுடன் உடனடியாக உயர்த்தப்பட்ட பெட்ரோல் டீசல் விலையை திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்தினர். இந்நிலையில் பல்வேறு தரப்பினரின் கடும் எதிர்ப்பிற்கிடையே பெட்ரோல் டீசல் விலை உயர்வு இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. அதன்படி புதுச்சேரி காரைக்காலில் லிட்டருக்கு தலா இரண்டு ரூபாய் உயர்த்தப்பட்டு பெட்ரோல் தொன்னூற்று ஆறு ரூபாய் இருபத்து ஆறு காசிற்கும் டீசல் எண்பத்து ஆறு ரூபாய் நாற்பத்தி ஏழு காசிற்கும் விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் மாஹேயில் பெட்ரோல் விலை ரூபாய் தொன்னூற்று ஒன்று புள்ளி தொன்னூற்றி இரண்டிலிருந்து ரூபாய் தொன்னூற்று மூன்று புள்ளி தொன்னூற்றி இரண்டாகவும் டீசல் விலை ரூபாய் எண்பத்து ஒன்று புள்ளி தொன்னூறிலிருந்து ரூபாய் எண்பத்து மூன்று புள்ளி தொன்னூறாகவும் ஏனாமில் பெட்ரோல் விலை ரூபாய் தொன்னூற்று நான்கு புள்ளி தொன்னூற்றி இரண்டிலிருந்து ரூபாய் தொன்னூற்று ஆறு புள்ளி தொன்னூற்றி இரண்டாகவும் டீசல் விலை ரூபாய் எண்பத்தி நான்கு புள்ளி எழுபத்து ஐந்திலிருந்து ரூபாய் எண்பத்து ஆறு புள்ளி எழுபத்து ஐந்தாகவும் உயர்ந்துள்ளது. இந்த விலை உயர்விற்கு பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதனால் நடுத்தர ஏழை மக்களின் பொருளாதாரம் பாதிக்கப்படும் என்றும் பெட்ரோல் டீசல் விலை உயர்வை வாபஸ் பெற வேண்டும் என்றும் வலியுறுத்தி வருகின்றனர். ஆங்கில பிறப்பை முன்னிட்டு விடியற்காலை முதல் வரிசையில் நின்று மணக்குள விநாயகர் கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து பிறந்ததை முன்னிட்டு புதுச்சேரியின் பல்வேறு கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. புகழ்பெற்ற மணக்குள விநாயகர் கோவிலில் மணக்குள விநாயகருக்கு விடியற்காலை சிறப்பு பூஜை செய்து தங்க கவசம் சாத்தப்பட்டது. புத்தாண்டன்று மணக்குள விநாயகரை வழிபட புதுச்சேரி பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் விடியற்காலை முதல் இருந்தே நீண்ட வரிசையில் நின்று வணங்கி செல்கின்றனர். பக்தர்கள் வசதிக்கேற்ப கோவில் நிர்வாகம் சார்பில் பல்வேறு தடுப்புகள் வைக்கப்பட்டு சுவாமியை வழிபட சிறப்பு ஏற்பாடுகள் செய்துள்ளனர். மணக்குள விநாயகரை வழிபட்டு வெளியேறும் பக்தர்களுக்கு லட்டு பிரசாதமாக வழங்கப்பட்டு வருகிறது. பக்தர்கள் எந்தவித அசம்பாவிதங்களையும் சந்திக்காத வகையில் போலீசார் ஆங்காங்கே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு பக்தர்களை வழியனுப்பி வருகின்றனர். ஆங்கில புத்தாண்டையொட்டி காரைக்காலில் புகழ்பெற்ற புனித தேற்றரவு அன்னை ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். காரைக்காலில் புகழ்பெற்ற புனித தேற்றரவு அன்னை ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு ஆண்டுதோறும் புனித வெள்ளி, கிறிஸ்துமஸ் மற்றும் புது வருட பிறப்பு போன்ற விழாக்கள் மிக விமர்சையாக நடைபெற்று வருகிறது.
இன்று நள்ளிரவு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஆங்கில புதுவருட பிறப்பை முன்னிட்டு புனித தேற்றரவு அன்னை ஆலய பங்குத்தந்தை பால்ராஜ்குமார் மற்றும் இணை பங்குத்தந்தை சுவாமிநாதன் ஆகியோர் சிறப்பு திருப்பலியினை நிறைவேற்றி வைத்தனர். மேலும் திருப்பலி முடிந்து ஆங்கில புத்தாண்டு பிறக்கும் நிகழ்வில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். ஆங்கில புத்தாண்டு பிறப்பை முன்னிட்டு தேவாலயங்கள் மற்றும் நகரின் முக்கிய இடங்களில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த நிலையில், மேலும் ஆங்கில புத்தாண்டு பிறப்பின் போது வான வேடிக்கை வெடித்து ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை ஒருவருக்கொருவர் தெரிவித்துக் கொண்டனர். புதுச்சேரியில் வழக்கமான உற்சாகத்துடன் ஆட்டம் பாட்டத்துடன் புத்தாண்டு பண்டிகை கொண்டாடப்பட்டது. கடற்கரையில் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு புதிய வருடம் பிறந்ததும் அங்கு கூடியிருந்த அனைவரும் ஒருவருக்கொருவர் புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு முடிந்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு பிறந்துள்ளதையொட்டி உலகம் முழுவதும் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் களை கட்டியுள்ளது. புத்தாண்டு பிறப்பு புதுச்சேரியில் வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. நட்சத்திர ஹோட்டல்களில் நடைபெற்ற மதுவுடன் கூடிய கேளிக்கை நிகழ்ச்சிகளில் சுற்றுலா பயணிகள் உற்சாகத்துடன் பங்கேற்று மகிழ்ந்தனர். புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக கடற்கரை சாலையில் உள்ளூர் மக்கள் மட்டுமின்றி வெளி மாநிலம் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் ஆயிரக்கணக்கானோர் குவிந்தனர். புத்தாண்டு கொண்டாட வந்த அனைவரும் நடனமாடி கொண்டாடினர். நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு புதிய வருடம் பிறந்ததும் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக பட்டாசுகள் வெடித்தும் ஹாப்பி நியூ இயர் என கோஷங்களை எழுப்பியும் ஒருவருக்கொருவர் புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். கடற்கரையில் நடைபெற்ற புத்தாண்டு கொண்டாட்டங்களை பல்லாயிரக்கணக்கான மக்கள் நடனமாடி கொண்டாடினர். அதேபோல புத்தாண்டையொட்டி புதுச்சேரியில் உள்ள தேவாலயங்களில் நள்ளிரவு நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனைகளில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் எவ்வித அசம்பாவித சம்பவங்களும் ஏற்படாமல் இருக்க ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். ஊசுடு தொகுதிக்குட்பட்ட குருமாம்பேட் பகுதியில் ரூபாய் பத்து லட்சம் மதிப்பீட்டில் புதிய மின்கம்பத்துடன் கூடிய மின்விளக்குகளை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு இயக்கி வைத்து அர்ப்பணித்தார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குருமாம்பேட் முதல் பால்பண்ணை வரையிலான சாலைகளில் மின்விளக்கின்றி பொதுமக்கள் மிகவும் சிரமத்துக்குள்ளாகினர். இதனை ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான ஏ கே சாய்ஜி சரவணகுமாரின் நடவடிக்கையால் ரூபாய் பத்து லட்சம் மதிப்பீட்டில் சீரமைக்கப்பட்ட புதிய மின் கம்பத்துடன் கூடிய நூற்றி இருபது வாட்ஸ் கொண்ட முப்பத்தி ஏழு மின்விளக்குகள் பொருத்தப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு இன்று அர்ப்பணிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பாஜக தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதியின் தலைவர் ஐயனார், மின்துறை செயற்பொறியாளர் ஸ்ரீதர், செயற்பொறியாளர் கில்பர்ட் ஜேம்ஸ், இளைநிலை பொறியாளர் முத்துக்குமார், துணை ஆய்வாளர் லைன்மேன் வெங்கடேசன் மற்றும் பாஜக நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர் என பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர்.
ஆங்கில புத்தாண்டை வரவேற்கும் வகையில் பிரம்பை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சர்வ மங்கள சாய்பாபா ஆலயத்தில் மகா ஆரத்தி நடைபெற்றது. puducherry பெரம்பை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ சர்வ மங்கள சாய்பாபா ஆலயம். இந்த ஆலயத்தில் ஆங்கில புத்தாண்டை வரவேற்கும் வகையில் சாய்பாபாவிற்கு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு ஆரத்தி நடைபெற்றது. பக்தர்களின் சாய்பாபா பஜனை பாடல்கள் பாட சிறப்பு ஆரத்தி நடைபெற்று அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. புத்தாண்டை வரவேற்கும் வகையில் திரளான பக்தர்கள் வரிசையில் நின்று சாய்பாபாவை வழிபட்டு சென்றனர். எஸ் எம் வி பள்ளியில் மாணவர்களின் திறன்களை வெளிப்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்ட கண்காட்சியை மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளை தலைவர் தனசேகரன் தொடங்கி வைத்தார். ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஒரு அங்கமான எஸ் எம் வி பள்ளியின் மாணவர்களின் திறமைகளை ஊக்கப்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்ட கண்காட்சியின் துவக்க விழா பள்ளியின் வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. பள்ளியின் முதல்வர் முனைவர் அனிதா சாந்தகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் தனசேகரன், துணைத் தலைவர் சுகுமாரன், செயலாளர் நாராயணசுவாமி கேசவன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியினை தொடங்கி வைத்து பார்வையிட்டு மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மழலையர் வகுப்பு மாணவர்களின் கண்கவர் வானவில் படைப்புகள், மாணவர்களின் பல வண்ண காய்கறிகள், பூக்கள் மற்றும் ஃபேன்சி கடைகள் கொண்ட சந்தை மற்றும் மாணவர்களை பல்வேறு அறிவியல் படைப்புகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் பொருளாளர் ராஜராஜன், எஸ் எம் வி அறக்கட்டளையின் இணை செயலாளர் வேலாயுதம், மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் இயக்குநர் முனைவர் வெங்கடாச்சலபதி ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முதல்வர் மற்றும் துணை முதல்வர், நிர்வாக அலுவலர், ஆசிரியர்கள் ஆகியோர் செய்திருந்தனர். நவமாள் காப்பீர் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ நவம்பிகை உடனுறை லிங்கேஸ்வரர் ஆலயத்தில் புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. puducherry அடுத்த கண்டமங்கலம் ஒன்றியம் நவமாள் காப்பீர் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ நவாம்பிகை உடனுறை ஸ்ரீ நவகோள் லிங்கேஸ்வரர் சிவாலயத்தில் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக அதிகாலையில் பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ நவகோள் லிங்கேஸ்வரருக்கு லிங்கத்திற்கும் சிறப்பு வழிபாடுகள் செய்து இந்த புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய வேண்டுமென்று அதிகாலை சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதனையடுத்து அப்பகுதி சார்ந்த பொதுமக்கள் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து திரளான சிவபக்தர்கள் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதமும் வழங்கப்பட்டது. மேலும் சிறப்பு பூஜைக்கான ஏற்பாடுகளை puducherry சிவனடியார்கள் மற்றும் ஆலய நிர்வாகம் மற்றும் ஊர் பொதுமக்கள் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.
ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு வில்லியனூர் அருள்மிகு ஏகாம்பரநாதர் மகேஸ்வரர் ஆலயத்தில் சட்டமன்ற உறுப்பினர் சிவா சுவாமி தரிசனம் செய்து தொண்டர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டை முன்னிட்டு வில்லியனூர் அருள்மிகு ஏகாம்பர மகேஸ்வரன் ஆலயத்தில் சட்டமன்ற உறுப்பினர் சிவா தலைமையில் சுவாமி தரிசனம் நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் தனது ஆதரவாளர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து இனிப்பு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் சிவாவிற்கு சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், திமுக பிரமுகர் சன் குமரவேல், தொகுதியின் செயலாளர் மணிகண்டன், ஜலால் ஹனீப், ராமசாமி, குலசேகரன், செல்வநாதன், சக்திவேல், ரமேஷ், ரமணன், சரவணன், சபரிநாதன், இளஞ்செழிய பாண்டியன், செல்வ பார்த்திபன், முகிலன், உத்ராவதி, விஜய் என்கின்ற வெங்கடேசன், இரிசன், ஹரிதாஸ், ஜெகன்மோகன், மிலிட்ரி முருகன், வரதராஜன், சுப்பிரமணியன், முருகையன், திலகர் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு பொன்னாடை போர்த்தி இனிப்பு வழங்கி புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பஞ்சவடி பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவிலில் ஆங்கில புத்தாண்டு தினத்தையொட்டி நடைபெற்ற சிறப்பு பூஜையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி வழிபட்டு சென்றனர். puducherry அருகே பஞ்சவடி பகுதியில் ஜெயமங்கல பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவில் உள்ளது. ஆங்கில புத்தாண்டு தினத்தையொட்டி பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதனையொட்டி அதிகாலை மூன்று மணி அளவில் கோவில் நடை திறக்கப்பட்டு கோவிலில் உள்ள ராமர் சந்நிதியில் கோ பூஜைகள், விசேஷ யாக பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து காலை நாலு மணி அளவில் கோவிலில் உள்ள ஸ்ரீராமர் பாதுகைக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர், மஞ்சள் அபிஷேகம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றது. புத்தாண்டு தின சிறப்பு பூஜைகளையொட்டி பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு விசேஷ அபிஷேகங்கள் செய்யப்பட்டு அலங்கரிக்கப்பட்டது. விஸ்வரூப ஆஞ்சநேய பெருமானை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று வழிபட்டு சென்றனர். பஞ்சவடி பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவிலில் ஆங்கில புத்தாண்டு தினத்தையொட்டி நடைபெற்ற சிறப்பு பூஜையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி வழிபட்டு சென்றனர். puducherry அருகே பஞ்சவடி பகுதியில் ஜெயமங்கல பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவில் உள்ளது. ஆங்கில புத்தாண்டு தினத்தையொட்டி பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதனையொட்டி அதிகாலை மூன்று மணி அளவில் கோவில் நடை திறக்கப்பட்டு கோவிலில் உள்ள ராமர் சந்நிதியில் கோ பூஜைகள், விசேஷ யாக பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து காலை நாலு மணி அளவில் கோவிலில் உள்ள ஸ்ரீராமர் பாதுகைக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர், மஞ்சள் அபிஷேகம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றது. புத்தாண்டு தின சிறப்பு பூஜைகளையொட்டி பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு விசேஷ அபிஷேகங்கள் செய்யப்பட்டு அலங்கரிக்கப்பட்டது. விஸ்வரூப ஆஞ்சநேய பெருமானை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று வழிபட்டு சென்றனர்.
மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஆங்கில வருடப்பிறப்பை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஆங்கில வருடப்பிறப்பை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. முன்னதாக புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் வி எம் ஆர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் உபயதாரர்கள் Chennai Palanivel Rajan, Sri Gandhi, P V R enterpriser Shanmugam, Sivakesari, Arulpandian, Jayabharathi, Ilanila, Ramesh, Vidya குடும்பத்தினர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், கீழ்கூத்தாம்பாக்கம் ஐயப்பன், துருவை முத்துவேல், எறையூர் ரவிச்சந்திரன், வானூர் அழகுவேல், மெடிக்கல் வேல்முருகன், புள்ளிச்சம்பள்ளம் சண்முகம், கிளாம்பாக்கம் வேல்முருகன், அருள், பழமுக்கல் வெங்கடேசன் உட்பட சுற்று வட்டாரத்தை சார்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவும் வழங்கப்பட்டது.